தேவன் அழுதார். அத்தியாயம் நான்கு. பாவத்தை பற்றிய இன்னொரு பார்வை. இருபதாம் நூற்றாண்டின் முதல் பகுதியில் பாவம் லேசாக முக்கியத்துவமற்றதாக கருதப்பட்டது. அது அறியாமை என்று அழைக்கப்பட்டது. அது மனுக்குலத்தில் அதிகரித்து வரும் வலி வேதனையாக மாத்திரம் பார்க்கப்பட்டது. பிறகு அப்போதிருந்த நடைமுறை கோட்பாட்டின்படி மனிதனுக்கு இன்னும் கூடுதலான அறிவு புகட்டப்பட வேண்டும். அதன் மூலமாக அவன் இன்னும் கூடுதலாக நாகரீகம் அடைந்து தீமையை விட்டு விலகி பாவத்திலிருந்து வெளிவருவான் என்று நம்பப்பட்டது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அந்த நம்பிக்கை உண்மைதானா என்பது சந்தேகமாக இருக்கின்றது. இரண்டாம் உலகப் போரின் கொடுமையான சம்பவங்களும் பன்னிரண்டு மில்லியன் மக்கள் கொல்லப்பட்டது, நகரங்கள் பாழாக்கப்பட்டது, விஷவாயு அறைகளால் மக்கள் கொல்லப்பட்டது மற்றும் அதனைத் தொடர்ந்து புத்தியில்லாத வகையில் அதிகரித்த போரும் குற்றங்களும் வன்முறைகளும் கேளிக்கைக்காக முதியோர் கொல்லப்பட்டனர். எண்பது வயது ஸ்திரீகள் பாலியல் வன்முறைக்கு ஆளானார்கள். பிற ஒழுங்கீனமான செயல்களும் மனிதனை தீமையின் பிரச்சனையை பற்றி மீண்டும் ஒரு முறை யோசித்து பார்ப்பதற்கு கட்டாயப்படுத்தியது. லண்டன் பல்கலைக்கழகத்தின் தத்துவம் மற்றும் உளவியல் துறை பேராசிரியரும் த அமெரிக்கன் வீக்லி என்னும் செய்தித்தாளின் ஆசிரியரால் உலகத்திலே மிகச்சிறந்த விஞ்ஞானிகளில் ஒருவர் என்று பட்டியலிடப்பட்டவருமான டாக்டர் சிரில் இ எம் ஜோட் என்பவர் பாவத்தை பற்றிய ஒரு புதிய பார்வையை பின்வரும் வார்த்தைகளில் விளக்கியுள்ளார். தொடர்ந்து பல வருடங்களாக மதத்தை ஏளனமாக கேலி செய்பவர்கள் பட்டியலில் என்னுடைய பெயரும் H G Wells, Bertrand Russell மற்றும் ஆல்டஸ் ஹக்ஸ்லி என்பவர்களுடன் சேர்த்து சொல்லப்பட்டு வருகிறது. பின்னர் போர் வந்தது. அத்துடன் தீமை நிலவி வருகிறது பற்றிய ஓர் உறுதியான மற்றும் வெளிப்படையான உண்மையானது என்மேல் தாக்கத்தை ஏற்படுத்தியது. போர் என் கண்களை திறந்தது. வெறும் சூழ்நிலையின் நிர்பந்தத்தின் விளைவாக ஏற்படுவதுதான் பாவம் என அலட்சியமாக கருதவே முடியாது என்பதை உணரச் செய்தது. பொருளாதார சூழ்நிலைகள் காரணமாகவோ, ஏழ்மை, மோசமான பழக்க வழக்கங்கள், பக்குவமடையாத விருப்பங்கள் மற்றும் கட்டற்ற உணர்ச்சி பெருக்குகள் அல்லது மனநிலையில் மாற்றம் காரணமாகவோ மனிதனுக்குள் தீமை ஏற்படுகிறது என்று எனக்கு போதிக்கப்பட்டது.
மனித சுபாவத்தின் பிற்போக்கான கடுமையான அல்லது மரபு வழியான போக்குகள் எல்லாம் ஒருவனுடைய சிறுவயதில் ஏற்பட்ட மோசமான உளவியல் சூழலால் உண்டானவை என்று உளவியல் ஆய்வாளர்கள் சொன்னார்கள். இது இதுதான் காரணங்களும் நடவடிக்கைகளும் என வெளிப்படையாக முன்வைக்கப்படுகின்றன. சூழ்நிலைகளை மாற்றுங்கள். உளவியல் ஆய்வாளர்களாக இருக்கும் ஆசிரியர்கள் மற்றும் தாதி பெண்களிடம் குழந்தைகளை ஒப்படையுங்கள். அப்பொழுது நல்லொழுக்கம் வளரும் என்கின்றனர். ஆனால் இப்போது இதனையெல்லாம் நம்புவதற்கு நான் தயாராயில்லை. தீமை என்பது மனிதனுக்குள் ஏற்கனவே இருக்கும் ஒன்று என்பதை இப்போது நான் உணர்ந்து கொண்டேன். மேலும் ஆதி பாவம் குறித்த கிறிஸ்தவ உபதேசமானது மனித சுபாவத்தை பற்றிய ஓர் ஆழமான மற்றும் தேவையான நுண்ணிய அறிவை கொடுக்கிறது என்பதையும் உணர்ந்து கொண்டேன். டாக்டர் ஜோடு போல நாமும் தீமையை பற்றி இன்னொரு பார்வையை பார்க்க வேண்டும். இனி ஒருபோதும் பாவத்தை ஏதோ அதிகரித்து வரும் வலி வேதனையாக பார்க்க முடியாது. பாவம் என்பது மிகவும் கொடிதானதாய் மரணத்தை உண்டு பண்ணுவதாய் இருக்கிறது. இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில் நின்று கொண்டு திரும்பி பார்த்தால் இந்த நூற்றாண்டின் சோக வரலாறானது டாக்டர் ஜோடு சொன்னது உண்மைதான் என்பதை உறுதி செய்கிறது. முன்னாள் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தின் அமெரிக்க வெளியுறவு கொள்கை துறை பேராசிரியருமான ஜெபக்னியஃப் பிரசன்ஸ்கி என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு எழுதிய அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்ற புத்தகத்தில் இருபதாம் நூற்றாண்டு மாபெரும் நம்பிக்கை மற்றும் வாக்குறுதிகளுடன் ஆரம்பமானது. ஆனால் போக போக பித்து பிடித்த நூற்றாண்டாக மாறியது என்று குறிப்பிட்டுள்ளார். ஒருங்கிணைந்த பித்து பிடித்த அரசியலின் பெயரால் நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் மக்கள் படுகொலை செய்யப்பட்டதை குறித்து அவர் விளக்குகையில் பின்வருமாறு கூறுகிறார். இருபதாம் நூற்றாண்டு எந்த வாக்குறுதிகளோடு ஆரம்பமானதோ அதற்கு மாறாக பைத்தியக்காரத்தனமான அரசியலாலும் காட்டுமிராண்டித்தனமான படுகொலைகளாலும் இருபதாம் நூற்றாண்டானது மனுக்குலத்தின் மிகவும் அதிகமான இரத்தம் சிந்திய மற்றும் வெறுக்கத்தக்க நூற்றாண்டாக மாறியது. முன்பு இல்லாத அளவிற்கு கொடூரமாக துன்புறுத்துவது, ஒரு நடைமுறை வழக்கமாக மாறியது மற்றும் திரளான ஜனங்கள் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டனர். அறிவியலின் நன்மைக்கு என்று ஆரம்பமாகி உண்மையில் கட்டவிழ்த்து விடப்பட்ட அரசியல்சார் தீமைக்கு இடையே உள்ள முரண்பாடு அதிர்ச்சியடைய வைப்பதாய் இருக்கின்றன. வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு பரவலாக உலகம் முழுவதும் படுகொலைகள் நடந்தன. இதுவரை இல்லாத அளவுக்கு பல உயிர்கள் சூறையாடப்பட்டன. இதுவரை இல்லாத அளவிற்கு கொடூரமாக அறிவற்ற நோக்கத்துக்காக தொடர்ந்து சீரிய கவனத்தோடு மனித இனம் நிர்மூலமாக்கப்பட்டது. டாக்டர் ஜோடு கூறுவது சரிதான். பாவம் என்பது வெறும் அறியாமை அல்ல, மனித பரிணாமத்தின் தற்காலிக அனுபவம் அல்ல. தீமை என்பது மனித குணநலத்திலுள்ள அடிப்படை குறைபாடாகும். இதனை ஆதி பாவம் பற்றிய வேதாகம பதிவை வைத்து மாத்திரமே விளக்க முடியும். மனுக்குலத்தை பற்றி ஒட்டுமொத்தமாக பேசும்போது, என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள், சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ஐந்து என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அப்போஸ்தலர் பவுல் ரோமர் ஐந்து பன்னெண்டாம் வசனத்திலே, ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லோருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று என்று கூறுகிறார். தகப்பனாகிய ஆதாம் பாவம் செய்தபடியால் நீதிக்கு அவரது மரணம் தேவைப்பட்டது. ஆதாம் தாம் மரணம் அடைவதற்கு முன்பு பெற்றெடுத்த குழந்தைகளும் அவரது அபூரணங்களை சுதந்திரித்து கொண்டவர்களாய் பாவத்தில் பிறந்தார்கள். எனவே முழு மனுக்குலமுமே மரணிப்பவர்களாய் பிறந்தனர். இப்படியாகத்தான் தீமையின் விளைவுகளை மனுக்குலம் கற்று வருகிறது. இருப்பினும் நித்திய வாழ்வோடு ஒப்பிடும்போது தீமையின் அனுமதி என்பது ஒரு சிறிய கட்டுப்படுத்தப்பட்ட அனுபவமாக இருக்கிறது என்று கூறலாம். சில கடுமையான பாடங்கள் என்னென்ன? தேவன் இல்லாத மனுக்குலத்திற்கு பின் வருபவை எல்லாம் நடக்கிறது என்பதை விளக்கி காட்டவே தேவன் தீமையின் அனுபவத்தை அனுமதித்திருக்கிறார். ஹைட்ரோஜன் குண்டு, வேதியியல் மற்றும் உயிரியல் சார்ந்த யுத்தங்கள் போன்றவற்றை உண்டாக்கிய மட்டுமீறிய அறிவியல் மூலமாக மனுக்குலம் முற்றிலும் அழிந்து போகக்கூடும்.
செல்வ செழிப்பின் விரயம் நடக்கிறது. எப்படியெனில், ஒரு வருடத்திற்கு ஒரு பில்லியன் டாலர்கள் நூறு கோடி ரூபாய் செல்ல பிராணிகளின் உணவிற்கென்று செலவிடப்படுகிறது. இன்னொரு பக்கம் ஐந்து மில்லியன் ஐம்பது லட்சம் மக்கள் பசியால் மரித்து கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான ஜனம் வறுமையில் வாட, மத நிறுவனங்களின் சொத்துக்களோ பில்லியன் டாலர் கணக்கில் உள்ளது. தொழில்நுட்பமும் அதன் மோசமான விளைவுகளும் பூமியின் சுற்றுப்புற சூழலை நாசம் செய்து வருகின்றன. நகரங்களில் காணப்படும் பலமாடி கட்டிடங்கள் குற்றங்களும் வன்முறையும் நிறைந்த காங்கிரீட் காடுகளாக காணப்படுகின்றன. அவற்றில் ஒட்டுறவில்லாத ஜனம் அர்த்தமில்லாத வாழ்க்கையையும் கொடூரமான தனிமையுமே அனுபவித்து வருகிறார்கள். தேவன் இல்லாமல் மனிதன் வாழ நினைத்தால் அவன் மனிதநேயமற்ற நிலைக்கு தள்ளப்படுவான் என்பதை நிரூபிக்கத்தான் தேவன் தீமையை அனுமதித்தார். சம்பாஷணையில் உள்ள பிரச்சனை. விரும்பினதை செய்யக்கூடிய மகா சுதந்திரம் காணப்படுகின்ற நம்முடைய இந்த காலகட்டத்தில் பகுத்தறிவுவாதிகளால் தேவனுடைய நீதி ஒரு குற்றமாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை பிரச்சனை சம்பாஷணை சம்பந்தமாக இருக்கலாம். இதனை வாதத்திற்காக ஓர் எடுத்துக்காட்டின் மூலமாக விளக்கி காண்பிக்க முடியும். நம்மில் அனைவருமே ஒரு சமயத்தில் சுய உணர்வுகளுக்கு இடமளிக்காமல், எதிர்த்தரப்பினர் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை கவனிக்காமல் நாம் பாட்டிற்கு ஒருவருக்கொருவர் விவாதம் செய்திருப்போம். எதிர்த்தரப்பினருடைய நியாயத்தை கேட்காமல் அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்பதை சிந்திப்பதிலே வெகு மும்முரமாய் இருந்திருப்போம். அதுபோலத்தான் பகுத்தறிவாதியும் தேவனோடு வாதம் செய்து வருகிறான். அவன் சற்று இடைநிறுத்தி ஏதேனில் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் என்ன நடந்தது என்பது பற்றிய வரலாற்று பதிவுகளை குறித்து தேவன் விவரிப்பதை கவனமாக கவனித்தால் மாத்திரமே அவனால் ஏற்ற வேளையில் மனிதனுடைய நித்திய வாழ்விற்கு உத்தரவாதம் அளிக்கும் தேவனுடைய ஞானம் மற்றும் நீதியை குறித்து சற்றேனும் புரிந்து கொள்ள முடியும். தேவனுடைய நீதி கடுமையானதா? மனிதருக்கு கொடுக்கப்பட்ட மரண தண்டனையில் தேவனுடைய நீதி கடுமையாக செயல்படுத்தப்பட்டதோ என்று சிலர் ஐயம் கொள்கின்றனர்.
ஆதாமின் கீழ்ப்படியாமைக்கு மரணத்தை தவிர வேறு நீதியான தண்டனை இருந்திருக்க முடியாதா? ஆம், வேறு நீதியான தண்டனை இருந்திருக்க முடியும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இருப்பினும் இந்த தண்டனையே முழு மனுக்குலத்திற்கான தம்முடைய ஒட்டுமொத்த திட்டத்திற்கும் மிகவும் பொருத்தமான வழியாக இருக்கும் என்பதால் தேவன் இதனை தேர்ந்தெடுத்தார். ஆதாமிடம் ஏற்கனவே கீழ்ப்படியாமைக்கு மரணம்தான் தண்டனை என்று தேவன் சொல்லியிருக்க, அந்த தண்டனையை கொடுப்பது நியாயம்தானே? ஆதாம் கீழ்ப்படியாமைக்குள் போவார் என்பதை தம்முடைய முன்னறிவில் தேவன் அறிந்திருந்தார் எனும் அடிப்படை உண்மையை நாம் எப்போதும் நினைவில் வைக்க வேண்டும். எனவே ஆதாமை உருவாக்கும் முன்பே தேவன் தம்முடைய அனந்த ஞானத்தால் எதிர்காலத்தில் மனுக்குலத்தை இரட்சித்து நித்திய பேரின்ப வாழ்வளிப்பதற்கு தம்முடைய ஒரே பேறான குமாரனை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்க வேண்டியிருக்கும் ஒரு திட்டத்தை வகுத்திருந்தார். எனவேதான் ஒன்று பேதுரு ஒன்று பத்தொன்பது இருபது மற்றும் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்கு முதல் ஏழு வரை உள்ள வசனங்களில் மனுக்குலத்தை மீட்பதற்கு கிறிஸ்துவின் இரத்தம் தேவை என்பது உலகத் தோற்றத்திற்கு முன்னரே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று என்று சொல்லப்பட்டுள்ளது. தம்முடைய நீதியை சார்ந்து வாழ வேண்டியிருக்கிறதை விளக்குவதற்காக ஏதேன் தோட்டத்தில் மனிதனுக்கு கிடைத்த அனுபவத்தை சிருஷ்டிகர் பயன்படுத்தி கொண்டார். நீதியும் நியாயமும் நீதியான முடிவுகள் உம்முடைய தேவனுடைய சிங்காசனத்தின் ஆதாரம். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினான்கு என்பதை மனிதன் அவசியமாக தெரிந்திருக்க வேண்டும். நீதியே இந்த பேரண்ட அரசாட்சியில் தேவனுடைய எல்லா செயல்களுக்கும் அடிப்படையாக இருக்கிறது. நியாயமும் இந்த அடிப்படையின் ஒரு பகுதி என்பதாக பேசப்பட்டுள்ளது. எபிரேய பாஷையில் இது ஒரு நீதியான முடிவு என்று பொருள்படுகிறது. நித்திய நித்தியத்திற்கும் தேவனுடைய முடிவுகள் அனைத்தும் நீதியானவைகளாக இருக்கும், நியாயமானதாக இருக்கும் என்பதை உணரும்போது நாம் ஆறுதல் அடைகிறோம். தேவனுடைய அன்பை முழு ஆழமாக அனுபவிக்கவே மனிதன் ஏதேன் என்னும் பரதீசில் வைக்கப்பட்டான். ஒருவேளை ஆதாமும் ஏவாளும் சிறிது காலம் கீழ்ப்படிதலுடன் வாழ்ந்த பிறகு தேவன் தம்முடைய மனதை மாற்றிக்கொண்டு அவர்களை தோட்டத்திலிருந்து முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் பண்படுத்தப்படாத பூமிக்கு துரத்தியிருப்பாரேயானால், அது நீதியின் அடிப்படையில் இராத காரணத்தினால் அவருடைய அன்பானது பயனில்லாத ஏருக்கு மாறான அன்பாக இருந்திருக்குமே. அப்படிப்பட்ட அன்பானது அடிக்கடி மாறக்கூடியதாக இருந்திருக்குமே. இன்னொரு கற்பனையான சூழ்நிலையை பார்க்கலாம். ஒருவேளை ஆதாம் கீழ்ப்படியாமல் போனபோது, நான் ஏற்கனவே உறுதியளித்தது போல உன்னை தண்டியாமல் இந்த முறை உன்னுடைய கீழ்ப்படியாமையை கண்டும் காணாதது போல இருக்கப் போகிறேன் என்று தேவன் சொல்லியிருப்பாரேயானால், ஆக அருமை! தேவன் நீதியுள்ளவர் என்பதை விடவும் அவர் அதிக அன்புள்ளவராய் இருக்கின்றபடியால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று ஆதாம் சொல்லியிருக்கக்கூடும். அருமையா? இல்லை, இதுவும் கூட ஏருக்குமாறான சலன புத்தி உள்ளதாக, தன்னிச்சை போக்குடையதாக இருந்திருக்கும். அப்படி இருந்திருந்தால் இந்த முழு பிரபஞ்சத்தையும் உண்டாக்கி ஆட்சி செய்யும் அந்த சிருஷ்டிகர் நித்திய நித்தியத்திற்கும் ஒரு காலும் நம்ப முடியாத ஒருவராக இருந்திருப்பார். அது மட்டுமல்லாது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் எந்த ஒரு அறிவார்ந்த சிருஷ்டிகளிடம் வேண்டுமானாலும் தேவன் திடீரென்று தனது மனதை மாற்றி தன்னுடைய சிருஷ்டிகளை அழிக்கக்கூடிய தேவனாய் இருந்திருப்பார். ஏதேனில் நடந்த சம்பவமானது தேவனின் நீதியின் மாறா தன்மையை நிரூபித்தது. எனவேதான் மல்கியா மூன்று ஆறில் தேவன் நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று அறிவிக்கிறார். மேலும் யாக்கோபு ஒன்று பதினேழில் சோதிகளின் பிதாவினிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. எந்த அளவிற்கு தேவனுடைய நீதி மாறா தன்மையுடன் காணப்படுகிறது, அது எந்த அளவிற்கு வளைந்து கொடுக்காத நீதியாக இருந்ததென்றால், நீதியின் மன்றத்தில் இதுவரை கேட்கப்பட்டதிலேயே மிகவும் விலையேறப்பெற்ற ஓர் அபராதம் தேவனுடைய நீதிமன்றத்தில் கோரப்பட்டது. குற்றவாளியின் கடனை தள்ளுபடி செய்வதற்காக குற்றமற்ற தம்முடைய ஒரே பேரான குமாரனை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்க எந்த நியாயாதிபதியாவது இதுவரைக்கும் முன் வந்துள்ளாரா? ஆனால் தேவன் செய்தார்.
இன்னொரு சம்பாஷணை சம்பந்தமான பிரச்சனை. இந்த பேரண்டத்திலேயே தேவன் மிகவும் அன்பானவர் என்பதையும் அவருடைய அன்பின் ஆழத்தையும் நாம் அறிய வேண்டுமென்று அவர் விரும்புகிறார். ஆனால் தேவனால் இதனை நம்முடைய வரம்பிடப்பட்ட மனித மனங்களுக்கு எப்படி வெளிப்படுத்த முடியும்? மனித உறவுகளில் அன்பை வெளிப்படுத்தும் வார்த்தைகளுக்கு பொதுவாக அர்த்தம் இருப்பது இல்லை. சொல்லை விடவும் செயலுக்கு சத்தம் அதிகம். தேவன் தம்முடைய அன்பை எப்படி காண்பித்தார்? தகப்பனின் உருக்கமான மன வருத்தத்தோடு தம்முடைய இருதயத்துக்கு மிகவும் பிரியமான பொக்கிஷமாகிய தம்முடைய ஒரே பேறான குமாரனை பாடுகள் அனுபவிப்பதற்காகவும் மனுஷருடைய கைகளால் மரணம் அடைவதற்காகவும் இந்த உலகத்திற்கு அனுப்பினார். தமக்கு பெரும் நஷ்டம் உண்டாக்கும் ஒரு திட்டத்தை தேவனுடைய ஞானம் திட்டம் பண்ணியது. இத்திட்டம் அவர் நீதி உள்ளவரும் வளைந்து கொடுக்காத நீதி உள்ளவர், நீதி மானாக்குகிறவருமாய் உபகாரி இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறது. ரோமர் மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. ஏதேன் தோட்டத்தில் நடந்த சம்பவமும் கல்வாரியில் நடந்த சம்பவமும் மாத்திரமே பிதாவாகிய தேவனை பற்றி அதிகம் தெரிவிக்கின்றன. உலக வரலாற்றிலேயே அன்பு கருணையின் மாபெரும் வெளிப்பாடாக கல்வாரி இருக்கிறது. ஏதேன் தோட்டமும் கல்வாரியும் இணைந்து தேவனுடைய நீதியில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை என்பதற்கான ஓர் உறுதிமொழியாக நித்திய நித்தியத்திற்கும் நிலை நிற்கும். யாக்கோபு ஒன்று பதினேழு. இயற்கை பேரழிவுகள். பல இயற்கை அழிவுகள் கடவுள் எங்கே அல்லது கடவுளுக்கு என்ன ஆயிற்று என்பது பற்றியதாக இருப்பது இல்லை. மாறாக மனிதனுக்கு என்ன ஆயிற்று என்பது பற்றியதாக இருக்கிறது. உதாரணமாக எல் நீனோ எனும் கடல் வளிமண்டல சுழற்சியில் ஏற்படும் அசாதாரண தட்பவெப்பநிலை மாற்றத்தினால் ஏற்படும் தொடர்ச்சியான உலகளாவிய பாதகமான விளைவுகள், ஓசோன் அடுக்குகளில் பெரிய துவாரங்கள் இல்லையெனில் இராட்சச எல் நீனோ ஏற்பட வாய்ப்பு இல்லை. காற்று மாசுபாடு இல்லையெனில் ஓசோன் அடுக்குகளில் துவாரங்கள் உருவாயிருக்க முடியாது. காற்று மாசுபாடு எங்கிருந்து வருகின்றது?
மனிதனின் லாபத்தின் மீதான பேராசையில் மையம் கொண்டிருக்கும் பல காரணங்களால் இது உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஏற்பட்ட எல் நீனோக்கு முன்னும் பின்னும் ஏற்பட்ட பல இயற்கை பேரழிவுகளுக்கு உலகம் வெப்பமடைவது, அதாவது ஓசோன் அடுக்குகளின் துவாரங்கள் வழியாக நுழையும் தீங்கான புற ஊதா கதிர்களும் காரணம் என்று கண்டுபிடித்தனர். மற்ற இயற்கை பேரழிவுகளினால் ஏற்படும் பெருமளவிலான மனித உயிரிழப்பும் பெரும்பாலும் மனிதனுடைய சுயநலத்தினால் மேலும் மோசமடைந்து அதிகரித்து வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஆர்மேனிய நாட்டில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் நாலாயிரத்தி ஐநூறு பேர் மரித்தனர். இத்தகைய அதிக உயிரிழப்புகளுக்கு தவறான அபாயகரமான இடத்தில் தரமில்லாத வகையில் கட்டப்பட்ட உயர் அடுக்குமாடி குடியிருப்புகள்தான் காரணம். இது மீண்டும் மனிதனுடைய மோசமான அலட்சியத்தையே சித்தரிக்கின்றது. கலிபோர்னியாவில் தவறான அபாயகரமான பகுதியில் வசிக்கும் பலர் தங்கள் வாழ்நாளில் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் எப்போதுமே நடக்காது என்று நம்பிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் பிக் ஒன் என்று அழைக்கப்படும் நிலநடுக்கம் வரும்போது தேவன் எங்கே என்று மக்கள் கதறுவார்கள். ஆனால் இதற்கு காரணம் தேவனாக இருக்க மாட்டார். மாறாக அது மனிதனின் விபரீத விளையாட்டால் ஏற்பட்ட இழப்பாகவே இருக்கும். மனுஷன் இயற்கை பேரழிவுகளாகிய வெள்ளம், பருவமழை மற்றும் சூறாவளிகள் முதலியவைகளை பற்றி நீண்ட காலமாக கவனித்து அதன் வகை முறைகளை பதிவு செய்திருந்தாலும் பெரும்பாலும் அவன் இந்த சாவுக்கு ஏதுவான வகைமுறைகளின் ஆபத்தினை குறித்து மதிப்பளிப்பது இல்லை. சில குறிப்பிட்ட நதிகளில் ஒவ்வொரு பத்து, பதினைந்து, இருபத்தைந்து அல்லது ஐம்பது ஆண்டுகளுக்கும் அழிவுகரமான பெரும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் என்பதை ஆய்வு செய்து நன்கு ஆவணப்படுத்தியிருக்கிறார்கள். இருப்பினும் ஆயிரக்கணக்கான மக்கள் தவிர்க்க இயலாத அழிவு ஏற்படக்கூடிய பாதையில்தான் மீண்டும் மீண்டும் குடியிருப்புகளை உருவாக்கி வாழ்கிறார்கள். சூறாவளி பாதைகள் தற்காலிகமாக கடற்கரையோரங்களையும் சிறு சிறு தீவுகளையும் அழித்துள்ளன. எனினும் தற்பெருமையின் வேட்கையால் கடலோரத்தில் ஆடம்பரமான கடலை பார்த்திருக்கும் கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இது வருங்காலத்தில் அப்பாவி மக்கள் அழிவதற்கு வழிவகுக்கக்கூடிய பாதையாக இருக்கின்றது.
அமெரிக்க பாதுகாப்பு படை பொறியியல் வல்லுநர்களின் பரிந்துரைகளை ஒருவேளை பின்பற்றியிருந்தால் சில பேரழிவுகளை தவிர்த்திருக்க முடியும் அல்லது குறைத்திருக்க முடியும். ஆம், இயற்கை பேரழிவுகளின் அழிவுகரமான தாக்கம் வெகுவாய் ஏறிக்கொண்டு போவதற்கு மனிதனின் சுயநலமும் பேராசையும் காரணமாக இருக்கின்றன. தீமையின் அனுமதி பற்றிய பல படிப்பினைகளில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. இயற்கையின் அழிவுகரமான சக்திகள் பற்றிய இன்னொரு ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட வேண்டியதிருக்கிறது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுகளில் வாழ்ந்த வோல்டேர் என்பவருடைய நாட்களிலிருந்து நாத்திகவாதிகளும் கடவுள் இருக்கிறாரா அல்லது இல்லையா என்பதில் உறுதியான நிலைப்பாடற்றவர்களும் இயற்கை பேரழிவுகளை பிடித்து தொங்கிக் கொண்டு கடவுள் எங்கே என்று கொக்கரித்து வருகிறார்கள். இது தவறாக திரித்து சித்தரிக்கப்பட்டுள்ள ஒரு பொருத்தமில்லாத வாதமாக இருக்கிறது. இயற்கை பேரழிவுகளால் மரித்தவர்களை விடவும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மனிதாபிமானமற்ற முறையில் அழித்து கொன்றதின் எண்ணிக்கைதான் அதிகம். உண்மையில் இந்த நாத்திகவாதிகள் மற்றும் அஞ்ஞானவாதிகள் பெற்றிருக்கும் தீமை பற்றிய முதிர்ச்சியற்ற பார்வையை உடைத்தெறிவதற்கு இத்தகைய தீமையின் அனுமதி கற்றுத்தரும் பாடங்கள் இன்றியமையாததாய் இருக்கின்றன. ஒரு நூற்றாண்டு முடிந்து அடுத்த நூற்றாண்டு ஆரம்பமான போது டார்வின் கோட்பாடும் சமுதாய பரிணாம வளர்ச்சியும் இருபதாம் நூற்றாண்டை சொர்க்கபுரியாக மாற்றும் என்று கணித்து கொண்டிருந்தனர். ஆனால் நடந்தது என்ன? எதிர்மாறாகத்தான் நடந்துள்ளது. அது கொடூரமானது. ஜெபக்னியஃப் பிரசன்ஸ்கியின் புத்தக குறிப்பில் இருபதாம் நூற்றாண்டு பைத்தியம் பித்து பிடித்த நூற்றாண்டாக இருக்கும் என்று கூறியிருந்ததை நினைவில் வையுங்கள். இந்த நூற்றாண்டில்தான் நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் பதினேழு புள்ளி ஐம்பது கோடி மக்கள் ஒருங்கிணைந்த அரசியல் பைத்தியக்காரத்தனத்தால் கொல்லப்பட்டார்கள். இது மிகவும் கொடூரமானது. மனுக்குல வரலாற்றிலேயே மிகவும் அதிகமாக இரத்தம் சிந்தப்பட்ட மற்றும் வெறுக்கத்தக்க நூற்றாண்டினால் நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் பதினேழு புள்ளி ஐம்பது கோடி மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதே சமயம் இருபதாம் நூற்றாண்டில் இயற்கை பேரழிவுகளால் ஏற்பட்ட மொத்த மரணங்கள் எவ்வளவு?
பைத்தியம் பிடித்த இந்த நூற்றாண்டில் மனிதனுடைய அழிவுகரமான ஆயுதங்கள் கொன்ற உயிர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் இயற்கை அழிவினால் ஏற்பட்ட உயிர் சேதம் வாளியில் உள்ள ஒரு துளி நீருக்கு சமமாக இருக்கிறது. தீமையின் அனுமதி என்ற பள்ளியில் இவற்றைத்தான் நாம் கற்று வருகிறோம். ஆமென்.